மக்களே, சாயங்காலம் ஆனால் எனக்கு மட்டும் தான் இந்த ஃபீல் வருதா, இல்லை உங்களுக்குமே இந்த மாதிரி தான் ஃபீல் வருதா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணிட்டு போங்க. சாயங்காலம் ஆச்சுனாலே நல்லா காரசாரமான ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல தோணுது. சரி, அந்த வகையில் இன்னைக்கு நம்மளோட சேனல்ல நல்லா காரசாரமான நார்த் இந்தியன் ஸ்டைலில் நம்ம வீட்டிலே ஒரிஜினலி ஃப்ளேவர்ஃபுல்லாக பாவ் பாஜி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு கடாயில் பட்டர் போட்டுக்கோங்க, ஆயில் போட்டுக்கோங்க, சீரகம், வெங்காயம், வேக வச்சு மசிச்ச கிழங்கு, தக்காளி, வேக வச்ச காலிஃப்ளவர், கேப்சிகம், துருவிய பீட்ரூட், அதுக்கப்புறம் வேக வச்ச பட்டாணி, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள், உப்பு, பாவ் பாஜி மசாலா இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பூண்டு சட்னி, பூண்டு தண்ணி, தண்ணி இது மட்டும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடைசியில் கொஞ்சம் கொத்தமல்லியும் பட்டரும் போட்டு இறக்குனீங்கன்னா பாவ் பாஜிக்கான மசாலா ரெடி. இன்னொரு கடாயில் பட்டர், பாவ் பாஜி மசாலா, கொத்தமல்லி இலைகள், பன் இதை போட்டு நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது டெக்கரேட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் பாவ் பாஜி மசாலா, அதுக்கப்புறம் வெங்காயம், கொத்தமல்லி, எலுமிச்சை சாறு, பட்டர் இதை போட்டு இறக்குனீங்கன்னா ஹோட்டல் ஸ்டைல் பாவ் பாஜி ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.